Welcome friends, bakiyalakshmi சீரியல்ல பார்த்தோம் அப்படின்னா ராதிகா கன்சீவா இருக்கிற விஷயத்தை பத்தி பாக்கியாட்ட உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. அதை கேட்ட பாக்கியா ஃபர்ஸ்ட் அப்செட் ஆயிடுறாங்க. இத்தனை வருஷமா ஒரு முட்டாளா நம்ம இருந்திருக்கிறோமே அப்படின்னு பழைய விஷயங்கள் எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாங்க. கோபி பாக்கியாவுக்கே தெரியாம பாக்கியாவை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போய் டைவர்ஸ் அப்ளை பண்ணதை பத்தி நினைச்சு பாக்குறாங்க. ராதிகாவுக்கும் கோபிக்கும் இடையில இருக்கிற உறவு தெரிய வந்ததுக்கு அப்புறமா பாக்கியா ரொம்ப துணிச்சலா கோபிக்கு டைவர்ஸ் கொடுத்தது எல்லாத்தையுமே பத்தி நினைச்சு பாக்குறாங்க. செழியனும் எழிலும் நிலா பாப்பா கூட விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாக்கியா மனசுல ஒரு எண்ணம் வருது, என்னோட பசங்களுக்கே குழந்தை பிறந்துருச்சு, இந்த டைம்ல கோபிக்கும் குழந்தை பிறந்தா அந்த சுச்சுவேஷனை இவங்க எப்படி எடுத்துப்பாங்க, மத்தவங்க எல்லாம் அதை பத்தி என்ன பேசுவாங்க அப்படின்னு நினைச்சு பாக்குறாங்க. இதை பத்திலாம் நம்ம இதுக்கு தேவையில்லாம யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியா. என்னோட பசங்களோட மனசு வருத்தப்படுற மாதிரி நான் இது வரைக்கும் எந்த காரியமும் பண்ணது கிடையாது, அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் நான் எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது இப்போ பழனிசாமிக்கு பாக்கியா மேல ஒரு அஃபெக்ஷன் வந்திருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் பாக்கியாட்ட போய் நேரடியா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்ல போறாரு. அதை கேட்ட பாக்கியா அதிர்ச்சியாக போறாங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட தான் இத்தனை நாள் நீங்க எனக்கு உதவி பண்ணுனீங்களா சார், என் கூட பழகி இருக்கிறீங்களா அப்படின்னு ரொம்ப அப்செட் ஆக போறாங்க. இனிமே என்னோட முகத்திலே முழிக்காதீங்க சார் அப்படின்னு கோவமா சொல்ல போறாங்க. பழனிசாமி இந்த மாதிரி பாக்கியாட்ட வந்து பேசின விஷயம் எழிலுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எழில் பழனிசாமிக்கு சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இத்தனை வருஷமா உன்னோட தொலைச்ச வாழ்க்கைய நீ எதுக்காகமா மறுபடியும் சந்தோஷமா வாழக்கூடாது அப்படின்னு கேட்க போறாரு. தன்னை ஏமாத்தி தனக்கு துரோகம் பண்ண கோபி இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழும் போது நான் ஏன் என்னோட வாழ்க்கையை இவருக்காக தொலைச்சிட்டு நிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரப்போகுது பாக்கியாவுக்கு. மற்ற லாங்குவேஜஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா பாக்கியா பழனிசாமி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி அதுக்கப்புறமா வரக்கூடிய கதைக்களம் தான் இருக்கு. ஆனா தமிழ் வியூவர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு கதையை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்றது தெரியாம இந்த கதையை இன்னும் ட்ராக் பண்ணி கொண்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க. பாக்கியாவுக்கும் பழனிசாமிக்கும் கல்யாணம் நடந்தா நல்லா இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.